Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு அஞ்சு ஏக்கரு ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸுங்க, ஓகேங்களா? லோ ப்ரைஸ்க்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு ஏக்கரும் நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு தென்னை மரங்க இருக்குது. பயிர் வைக்கலைங்க, பயிர் வச்சு ரொம்ப வருஷம் ஆகுது. அதனால் அப்படியே நீங்கள் பார்க்குறதுக்கு அப்படியே அங்கங்கே முள் செடி இங்கிட்டுமா இருக்குது. பனைமரம்லாம் பயிர் வச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பயிர் வச்சுன்னா நீட்டாகிடும். சைட்டில் மாமரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பத்து மாமரம் கிட்டே இருக்குது, பத்து பதினஞ்சு மாமரங்கள் இருக்குது. தேக்கு கொஞ்சம் இருக்குது, ஐம்பது சென்டில் தேக்கு எல்லாம் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஹைடென்ஷன் லைன் போகுது, அது நம்ம சைட்டில் போகலங்க, சைட்டுக்கு வெளியே தான் போகுது, ஓகேங்களா? இது மொத்தம் ஃபீல்டு பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கர் சார், அஞ்சு ஏக்கர் புஞ்ச நிலம் தான். இது வழிபாட்டெல்லாம் பார்த்தோன்னா நம்ம சைட்டு உள்ள தான், சரியாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறதால பக்கத்துக்கு இன்றைக்கி யாருக்கும் போகிறவங்களாம் நம்ம லேண்ட்லேயே போகிறாங்க வராங்க. ஸோ நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பக்காவாக பயிர் வைக்கிற மாதிரி பண்ணிட்டோன்னா அது நீட்டாகிடும். நம்ம சைட்டுக்கும் ஸ்டேட் பைபாஸ், ஓகேங்களா, வந்தவாசி டு திண்டிவனம், கரெக்டாக சொல்லலாம் தெள்ளாறு டு திண்டிவனம், ஓகேங்களா? அந்த ஸ்டேட் பைபாஸுக்கும் நமக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க. ஸ்டேட் பைபாஸ்லேருந்து நம்ம சைட்டுக்கு அரை கிலோமீட்டர் மட்டும்தான் டிஸ்டன்ஸு, ஓகேங்களா? அந்த அரை கிலோமீட்டருக்கு நாம் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அவங்க நாற்பது அடியில் வழி வந்து நல்லா ரோடு மாதிரி ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரேட் பேசிட்டு சிட்டிங் பேசி அட்வான்ஸ் பண்ணிட்டோன்னா வழி இப்போ இருக்குது, ஆனால் நம்ம நார்மலாக வர மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ப்ராப்பராக வேணும்னா அவங்க வந்து நாற்பது அடிக்கு வழி மடித்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. நம்ம அட்வான்ஸ் பண்ணிட்டோன்னா கரெக்டாக தள்ளாறுலேருந்து சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அல்லது ஆறு கிலோமீட்டர் தாங்க இருக்கும். ஒரு அஞ்சு அல்லது ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கும். சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை பத்து ரூபா தான் சார் சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை பத்தாயிரம். மொத்தம் அஞ்சு ஏக்கரு புஞ்ச நிலம். இதுக்கு சர்வீஸ் கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, பட் ஆனால் துந்து போயிருக்கு சார். அதை நம்ம கொஞ்சம் தூர்வாடுற மாதிரி தான் இருக்குது. கிணறுக்கு சரிஞ்சிருக்கு, அது கொஞ்சம் நம்ம தூர்வாடுற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட்டோட லொக்கேஷன் வேணாலும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் அனுப்புகிறேன் சார். சைட் வந்து பார்த்திங்கன்னா அயன் பட்டா தான், டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. இந்த வழி மட்டும் ஒரு நாற்பது அடி வழி மட்டும் உங்களுக்கு நம்மளுக்கு மடித்து தரேன்றாங்க, ஓகேங்களா? Okay guys, thank you.